அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு புத்திர பாக்கியம். பல பேருக்கு வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சுகங்கள்லாம் இருந்தும் கூட, பணம், வசதி, வாய்ப்பு, பதவியெல்லாம் இருந்தும் கூட குழந்தை மட்டும் இல்லை. குழந்தை இல்லாத ஒரு வீடு என்பது சுடுகாடுக்கு இணையானதுன்னு சொல்றாங்க. அப்ப குழந்தை சத்தம் கேட்காத வீடு, மழலை சத்தம் கேட்காத வீடுகள்ல மனம் வெதும்பி கிடக்கிறது. அதாவது ஒரு குழந்தை இல்லைன்னு சொன்னா அந்த வீடு களை இழந்து இருக்கு. அந்த வீட்டுல பெரிய பெரிய கேட்ஜெட்ஸ்லாம் இருக்கு, டிவி, சோஃபா, ஃபர்னிச்சர்ஸ் இத்தியாதி இத்தியாதி எல்லாம் இருக்கு. ஆனா ஒரு குழந்தை சத்தம் மட்டும் இல்லை. இந்த வெறுமையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தை இருக்கிறவங்களுக்கு அந்த அருமை தெரியாது. குழந்தை இல்லாதவர்கள் ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா 5-6 குழந்தை இருக்கும். எந்த குழந்தைய பத்தியும் கேரே பண்ண மாட்டாங்க. குழந்தை இல்லாத வீட்டுல இந்த பாதிப்பு என்பது அவங்களுக்கு தான் புரியும், குழந்தை இல்லைன்னா எப்படி வலிக்கும்னு. ஆக புத்திர பாக்கியம், புத்திர தோஷம், இதை பத்தி பேசக்கூடியதுதான் இன்றைய வீடியோ. புத்திர பாக்கியம், ஒரு மனிதன் குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது விந்தையான ஒரு விஷயம். ஜோதிடத்துல அது சாத்தியம். ஒரு டாக்டரால கூட சொல்ல முடியாது, ஆனா ஜோதிடத்துல சொல்ல முடியும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல லக்னம் எங்க இருக்கோ அங்கிருந்து 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். அந்த புத்திர பாவத்துல சில அமைப்புகளில் ஜென்ரலா நார்மலா அந்த 5ஆம் இடம் இருந்தாலே பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தை வந்துடும். சில அமைப்புகளில் குழந்தை இல்லாம இருக்கக்கூடிய சில விஷயங்களும் இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு 5ஆம் இடத்துல ஒருத்தருக்கு ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். அந்த ராகுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த சாராதிபதி உச்சமாயிட்டார். அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே இடத்துல சனி பகவான் இருக்கார், செவ்வாய் பகவான் இருக்கார். இந்த மூல பாவ கிரகங்கள் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து அந்த உட்கார்ந்த கிரகத்துக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகம் ஆட்சியோ உச்சமோ ஆயிட்டாங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் போயிடுதுன்னு அர்த்தம். சரி, ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல 5ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கு. அந்த கிரகத்துக்கு நட்சத்திர பாதம் கொடுத்த கிரகமும் உச்சம். ஆனா 2 குழந்தை இருக்கு. இது எப்படி சார் சாத்தியம்? உண்மை. குழந்தை என்பது ஒரு மனிதருக்கு எப்படி பிறக்க முடியும்? ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போதுதான் குழந்தை பிறக்கும். அப்ப இருவருடைய ஜாதகத்திலும் 5ஆம் இடம் சுத்தமா இல்லைனா மட்டும்தான் குழந்தை பிறப்பு பாதிப்பு என்பது ஏற்படும்.
இதுல ஒருவருடைய ஜாதகத்துல மட்டும் பாதிப்பு இருந்து மற்றவருடைய ஜாதகத்துல சாதாரணமா இருந்தா கூட குழந்தை பிறந்துடும். ஆக இது புத்திர தோஷம்னு சொல்றோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாவகிரகம் இருந்தா மட்டும்தான் புத்திர பாக்கியம் பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்டா, ஜோதிடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆயிரக்கணக்கான சீக்ரெட்ஸ்ல முக்கியமான ஒரு சீக்ரெட்டு இப்ப நம்ம பேசலாம். வெறும் சனி, செவ்வாய், ராகு இந்த கிரகங்கள் மட்டும் இருந்தா மட்டும் புத்திர பாக்கியம் பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. குரு பகவான் புத்திர காரகன், அவர் போய் 5ல உட்கார்ந்தா கூட காரகோ பாவ நாஸ்தி ஆகும். காரகத்துவம், புத்திர காரகத்துவம் பெற்ற குரு பகவான் புத்திர காரகன், அவர் புத்திர ஸ்தானத்துல தனிச்சு உட்காரும் போது அதற்கு பேர் காரகோ பாவ நாஸ்தி. தன்னுடைய காரகத்துவையும் கிரக இழந்துவிடும், அந்த பாவமும் அதோடைய காரகத்துவத்தை இழந்துவிடும், அந்த பாவத்துடைய ஆதிபத்தியமும் பாழாகும், கிரகத்துடைய காரகத்துவமும் பாழாகும். இந்த நிலையில புத்திர பாக்கியம் ஏற்படும். ஆக இந்த குரு பகவானுடைய சுப கிரகங்கள் இருந்தா கூட சில சமயங்கள்ல இந்த புத்திர தோஷம் என்பது ஏற்படும். பாவகிரகங்கள் மட்டும்தான் காரணம்னு சொல்லிட முடியாது. புத்திர காரகனான குரு பகவான் கூட காரகோபாவ நாஸ்தியின் மூலியமாக புத்திர தோஷத்தை ஏற்படுத்த முடியும். ஒட்டுமொத்தத்துல எந்தெந்த ராசிகளுக்கு புத்திர தோஷம் என்பது அதிக பாசிபிலிட்டி, இது ராசின்னு எடுத்துக்கிறத விட லக்னம்னு தான் எடுத்துக்கணும். அந்த வகையில முதலாவதாக வரக்கூடியது ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் பாவாதிபதி கன்னி ராசிக்கு அதிபதியான புதன் கொஞ்சம் கெட்டு போயிட்டா கூட இந்த புத்திர பாக்கியம் என்பது பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பொதுவா ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்துல ஏதாவது ஒரு பாவகிரக சேர்க்கை என்பது இயல்புலே ஏற்படுது. சனியோ செவ்வாயோ ராகுவோ அல்லது குரு பகவானே கூட கன்னிராசியில உட்கார்ந்துட்டாருன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடும். இது ஒரு காரணம். ஆக ரிஷபராசிக்கு பொதுவுல குரு பகவான் அஷ்டமாதிபதி, 8ஆம் இடத்திற்கு அதிபதி, புத்திரகாரகன் நேச்சுரலாவே மறைவு ஸ்தானம் 8ஆம் இடத்திற்கு அதிபதியாக வருவதனால் இந்த ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு ரிஷப லக்னத்திற்கு முக்கியமாக 8ஆம் இடத்திற்கு அதிபதி தனுசுக்கு ராசிக்கு அதிபதியாக வருவதனால் அவருடைய காரகத்துவத்தில் எப்பயாவது ஒரு தடவை இந்த புத்திர தோஷம் என்பது இந்த ரிஷப லக்ன அன்பர்களுக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. அதற்கு அடுத்தபடியாக அப்படியே ரிவர்ஸா போட்டுக்கோங்க, கன்னி லக்ன அன்பர்கள். கன்னி லக்ன அன்பர்களுக்கு பெரும்பாலும் முதல் திருமணத்தில் இந்த புத்திர தடை என்பது ஏற்படுகிறது. இரண்டாம் திருமணத்தில் புத்திர பாக்கியம் உண்டாகிறது. பெரும்பாலும் சொன்ன, எல்லாரையும் சொல்ல. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கன்னி லக்னத்துக்கு 7ஆம் இடம் மாரகம் மற்றும் பாதகஸ்தானத்துக்கு அதிபதியாக புத்திரகாரகன் வருவதனால் ரிஷபம் மற்றும் கன்னி லக்னங்களுக்கு இந்த புத்திரகாரகன் எதிரியாக வருவதனால் ஒன்று புத்திரர்கள் பிறந்து அவர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்துல பிரச்சனை குறைபாடு, இல்ல ஊர்வம்பெல்லாம் வளைச்சிட்டு வந்துடுறான், போலீஸ் ஸ்டேஷன்ல டெய்லி அவங்க மேல கேஸை வாங்கிட்டு வந்துடுறான்.
இல்லை ஸ்கூல்ல படிக்க போன இடத்துல வாத்தியார்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கெட்ட பேரு, நல்லா படிக்கிறதுல ஒழுங்கா இருக்கிறது இல்லை, பிஹேவியர்ல தப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இல்லை இயற்கையிலேயே குழந்தை பாக்கியத்திலேயே பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக துலா லக்னம், ரிஷபம், கன்னி, துலாம். இந்த துலா லக்னத்துக்காரங்களுக்கு புத்திரகாரகனான குரு பகவான் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு அதிபதியாக வருவதனால் ஒண்ணு குழந்தை பெத்துடுவாங்க துலா லக்னக்காரங்க. தாம் பெத்த குழந்தையே தனக்கு எதிரியாவே இருப்பாங்க. இது ஒரு துர்பாகியமான ஒரு நிலை. குழந்தை பிறக்காம இருக்கிறது ஒரு பெரிய சோகம்னாலும் கூட தாம் பெத்த குழந்தை, 10 மாசம் சுமந்து பெத்த குழந்தை, அதை பரும்பாடுபட்டு 25 வருஷம் வளர்த்து அந்த குழந்தையே நமக்கு எதிராக இருக்கும் போது அதோடைய வலியும் ரணமும் ரொம்ப அதிகம். அது துலா லக்னத்துக்காரங்களுக்கும் உண்டு. இந்த புத்திர தோஷம் என்பது புத்திரர்களால் பாதிக்கப்படக்கூடியது. ஆக ரிஷபம், கன்னி, துலாம் லக்னத்திற்கு புத்திர பாக்கியத்தில் குறைபாடுகளோ புத்திர தோஷத்தில் பிரச்சனைகளோ வரக்கூடிய காரணம் என்னன்னா முக்கியமா குரு பகவான் தான். ஆக இந்த வீடியோ மூலியமா இது மட்டுமே பர்மனன்ட், ரிஷபம், கன்னி, துலாம் லக்னம் குழந்தையே பிறக்காது, இல்ல குழந்தை பிறந்தா பிரச்சனை வரும்னு நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இது பொதுப்படையான விதிகள், இதற்கு விதி விலக்குகள் அதிகமாக இருக்கு. ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்கள்ல ஏதாவது சந்தேகம் இருக்குமானால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான துல்லியமான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்வதற்காக காத்துக் கொண்டிருக்கோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.